தடைகளை உற்று பார்க்காதவன், தயக்கம் இல்லாதவன், எதையும் எதிர்கொள்ளும் வீரமிக்கவன், குறிக்கோள், இலக்கியம், சாதனை, ஆராய்ச்சி, அறிவுக்கு உரியவன், அடமெண்டுக்கு உரியவன். ஆம்பளை பிள்ளைய பிறக்குண்டா, பொம்பளை பிள்ளைய பிறந்திருக்கணும் சொல்றாங்கல்ல. விஜய ஆம்பளை பிள்ளைய பிறந்திருக்கணும், அந்த சௌமியா ஆம்பளை பிள்ளைய பிறக்கணும், பொம்பளை பிள்ளை பிறந்திருக்காங்க. அப்ப அடமெண்ட்டு. அப்ப விருச்சகத்துக்கு எல்லாமே உண்டு. இதுல இருக்கக்கூடியவங்க முக்கியமானவங்க. அதுல இருக்கக்கூடிய நட்சத்திர அதிபதி அப்படிப்பட்ட ஒருத்தர் கொட்ட முரண்பாட்டுக்குரியவங்க. நீ என்ன செய்வ, அதுக்கு ரெண்டு பங்கு நான் செய்கிறேன். அப்ப அந்த அதிபதிக்கு உரியவங்க போது அப்ப அந்த நட்சத்திரத்தினுடைய குணத்தை காட்டத்தானே செய்யும். இப்ப விருச்சகத்துக்கு உரியவங்க தான் இப்ப நிறைய இருக்காங்க நாட்டுல. விருச்சகத்துக்கு உங்க தமிழ்நாட்டுல மட்டுமல்ல, இந்தியாவுல மட்டுமல்ல, வெளிநாட்டுலயும் நிறைய பேர் இருக்காங்க. விருச்சக ராசிக்குரியவங்க தான் ஆளுமையில இருக்காங்க. அவங்கதான் இருக்க முடியும். விருச்சகம், கடகம், மீனம், தனுசு, மேசம், சிம்மம் இவங்களுக்கெல்லாம் முதல் பீரியாரிட்டி உண்டு. நிர்வாகத்திறன்ல பீரியாரிட்டி உண்டு. அந்த சேர்க்கையும் அப்படி வந்து சேரக்கூடிய இடம் அந்த மாதிரி உண்டு. அப்ப அந்த வகையில விருச்சிகத்துக்கு உரியவர்களுக்கு ரெண்டாம் இடத்தை 10ஆம் பார்வை பாத்தீங்களா? ரெண்டாம் இடத்தை 10ஆம் பார்வை. ரெண்டாம் இடம் தனம், தானியம், கீர்த்தி, வண்டி, செல்வத்தை கொடுக்கக்கூடியது 10ஆம் பார்வை. அப்ப ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது தொழில் நன்றாக வரும். ஏழாம் இடத்தை மூணாம் பார்வை. ஏழாம் இடம் கணவன், ஏழாம் இடம் மனைவி. அப்போ மூணாம் பார்வை. இதுவரையும் திருமணம் நடக்கலையா, இந்த வக்கரத்திலேயாவது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம் விருச்சகத்துக்கு. ஏனென்றால் மாறுபட்ட குணத்தை கொண்டக்கூடிய வக்கரம் இப்ப செவ்வாய். அப்ப செவ்வாயும் சனியும் இயல்புக்கு மாறானது. அப்ப விருச்சகத்துக்கு இந்த ஒரு பாயிண்ட் மிக அற்புதமான ஆனந்தமான ஆழப்பதிவு. கண்டிப்பா திருமணம், புத்திரபாக்கியம், பொருளாதாரம், என்ன சொல்லப்போனா புதிய தொழில் ஆரம்பிக்கிறது. இந்த 138 நாளைக்குள்ள எதையாவது ஒன்று செய்யுங்க, அது வெற்றியை கொடுக்கும். அதுல மாற்று கருத்து அல்ல. எதை பொறுத்து? தசா பொறுத்து. எதை பொறுத்து? உங்க தசா பொறுத்து. தசா பத்தி தான், தசா பத்தியை பொறுத்து தான் அதெல்லாம் செய்யும். அப்படி செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அப்ப விருச்சிகத்துக்கு ராசிநாதன் 10ல உங்களுக்கு கரெக்டா பாருங்க, 10ல இருக்காரு. விருச்சகத்துல கேதுவோடு சேர்ந்திருக்காரு, குஜனோடு சேர்ந்திருக்காரு. குஜன் வந்து கேதுவோடு சேர்ந்திருக்காரு. உங்க ராசிநாதன் குஜன் செவ்வாய். குஜன்கிற பேர் இப்ப இருக்கிற ஜோதிடர் சொல்றாங்களா என்னன்னு தெரியல.
குஜனோடு சேர்ந்து கேது இருக்கும்போது கொள்கையில் மாறாத கோள்கள். அதோட சனியும் ராகும், சனி ராகும் அப்படிப்பட்டவங்க தான். அதனாலதான் உங்களுக்கு விருச்சிகத்துக்கு உங்க ராசிக்கு பாருங்க, 10க்குரியவர் 8ல இருக்கார், 10க்குரியவர் 8ல இருக்காரு, எட்டுக்குரியவர் உங்களுக்கு 8ல இருக்கார் புதன். அப்ப ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். தசாபுத்தியை பார்த்துக்குங்க. வக்கர பயிற்சி மிக ஒரு நன்மையை குடிக்கும். எது எது எதிர்மறையா இருக்குதோ அது போல உங்களுக்கு ஒரு நல்லதை கொடுக்கக்கூடியது. தசாபுத்தி நல்லதை கெடுதியா இருந்தா நல்லதை கொடுக்கும். எந்த தொழில் கெட்டு போயிருக்குதோ அது நல்லது இல்லை, வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி உங்க ராசிக்கு சனீஸ்வரர் பஞ்சமாபதியில இருக்காரு, ராகு 4ல இருக்காரு, சுகாதிபதியா இருக்காரு. இவங்க இந்த கோச்சாரத்துல இப்ப 138 நாளைக்குலையாவது, அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இந்த 3 பயிற்சியும் விருச்சிகத்திற்கு மிக மிக இயல்பான பலன் கம்மி. இயல்பான அந்த 13/7க்கு முன்னாடி என்ன வருது, அந்த இயல்பான பலன்கள் வருது இல்ல, குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி. அப்ப அந்த இயல்பான பலன்கள் எல்லாமே கம்மி. அப்ப இந்த 138 நாளுக்குள்ள இயல்புக்கு மாறானவே இருக்குதுல்ல, அப்ப இயல்புக்கு மாறானவே இருந்தா ஒண்ணு நான் வக்கரமா இருக்குதுன்னு அர்த்தம். அப்ப அதுக்கு வேண்டியதை அந்த நேர்மறை எதிர்மறையை கொடுக்கணும்ல, அப்ப நீங்க பொழைச்சுக்கோங்க. இந்த காலத்துல நீங்க பொழைச்சுக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அப்ப விருச்சக ராசி நேயர்களுக்கு, விருச்சிக ராசினர்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு அற்புதமாக அமையும் என்பதுல மாற்று கருத்து இல்ல. அம்பிகை வழிபாடு, அம்பன் வழிபாடு, வெளிநாடு துணி, டெக்ஸ்டைல்ஸு துணி, அக்ரி, கெமிக்கல், எலக்ட்ரிக்கல், டாக்டர்ஸ், பொறியியல் துறை, துப்புரவுத்துறை, கிளீனர்ஸ் துறை எல்லாமே உங்களுக்கு உண்டு. எல்லாமே உண்டு உங்களுக்கு. எல்லா வகையிலும் நீங்க கண்டிப்பாக இந்த 130 நாளைக்கு நீங்க அதை ஜெயிச்சு காட்டணும். உங்களுக்கு இந்த அம்பாள் வழிபாடு கண்ணுங்க, முருகனையும் கும்பிடலாம். முருகன் வழிபாடு, ஏன்னா விருச்சிகத்துக்கு செவ்வாய் அதிபதி இருக்குங்கள, முருகனை கும்பிட்டு வந்தால் நிச்சயமாக அது நல்லதாக அமையும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.